கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி jothimani அக்கா அவர்கள் பேசுகிறதெல்லாம் பொய்யாவே பேசிகிட்டு இருக்காங்க. இது என்னன்னு தெரியல. சுய சம்பட்டம், சுய விளம்பரத்துக்காக பொய்யே பேசக்கூடிய ஒரு எம்பி இருக்காங்கன்னா அது வந்து கரூர் எம்பி jothimani அக்கா தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்கூட்ட நெரிசலில் 41 பேர் வந்து உயிரிழந்தாங்க. இது உடனே வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடிஜி, உலகத்தினுடைய விஸ்வகுரு அவர்கள் இறந்த ஒரு குடும்பத்திற்கு 2 லட்சம் ரூபாய் நிதி அறிவித்தார். இது மட்டுமல்லாமல் அந்த இறந்த குடும்பத்தை மத்திய அமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவரவர்கள் இல்லத்திற்கு சென்று ஆறுதல் கூறி வந்தார். அது மட்டுமில்லை, இதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க. எம்பி, அதாவது எம்பி ஹேமா மாலினி அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. இந்த குழு மூலியமாக தீர விசாரித்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் சென்ற அக்டோபர் 24ஆம் தேதி இறந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வரவு செய்யப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம், எப்படி நேற்றைய தினம் வந்து கரூர் எம்பி jothimani அக்கா அவர்கள் என்ன சொல்லி ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க என்னமோ வந்து மத்திய அமைச்சரை வலியுறுத்தியதாகவும் அதற்கு பிறகு வலியுறுத்தி அந்த நிதியை பெற்று தந்தேன் அப்படின்னு எப்போ சொல்றாங்கன்னா டிசம்பர் 1ஆம் தேதி சொல்றாங்க. அதாவது நிதியை அறிவிச்சது செப்டம்பர் 27, அதை கொடுத்தது அக்டோபர் 24. ஆனால் இந்த jothimani அக்கா எம்பி, கரூர் எம்பி, அந்த அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நேற்று அறிக்கையில் நான் அவங்க எம்பி அவங்க தான் வலியுறுத்துனாங்களாம், மத்திய அமைச்சரை வலியுறுத்தி அந்த நிதியை பெற்றுக் கொடுத்ததாக பொய்யாக சுய விளம்பரமாக தன்னை காட்டிக்கொள்ள முயல்கிறார் அவர்கள். இது வந்து கரூர் மக்களுக்கு மட்டுமல்ல, இறந்த அந்த இறந்த குடும்பத்திற்கும் தெரியும், கரூர் மக்களுக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும். ஏன் இப்படி ஒரு, அதாவது ஒரு கேவலமான இப்படி ஒரு விளம்பரம் தேவையா? இப்படி ஒரு விளம்பரம் தேவையா? கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அத்துணை நிர்வாகிகளும் மாவட்ட தலைவர் அண்ணன் வி வி செந்தில்நாதன் அவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏன்னா அந்த களத்தில் நின்று மக்களை ஆறுதல் கூறியது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். எதுவுமே இல்லாமல் ஒரு அறிக்கையில் நான் வலியுறுத்தி அந்த நிதியை வாங்கி கொடுத்தேன் என்பது எப்படி ஒரு அப்பட்டமான ஒரு பொய். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யாவே பேசிக்கொண்டு கூடிய அக்கா jothimani அக்கா அவர்களே, கொஞ்சமாச்சும் உண்மையை பேசுங்க. நீங்கள் அதாவது நீங்கள் பண்ணுற விஷயம்லாம் மக்களுக்கு தெரியும்.